Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு thuglak ramesh அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம்
சார். கோவைக்கு வந்த மோடி அவர்கள் சொல்லியிருந்தார், பீகாரில் வீற்றி வீசிய காற்று வந்து தமிழ்நாட்டிலும் வீசுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. மோடி அவர்களுடைய ஆசை நிறைவேறுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
இல்லை, தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி உறுதியான வளர்ச்சியை கண்டு வருகிறது என்பது எவராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. அது திரு அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக பொறுப்பேற்றிருந்த போது பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் அரசியல் அரங்கில் மையப்பொருளாக, ஒரு விவாத பொருளாக, தினசரி ஒரு பிரச்சனையை எழுப்புபவராக, தினசரி ஆட்சியை நோக்கி ஒரு கேள்வி எழுப்புபவராக, ஒரு வேகத்துடன் செயல்படக்கூடிய தலைவராக திரு அண்ணாமலை அவர்கள் இருந்தார். அவரது காலத்திலே தமிழகத்திலே வந்து என் மண் என் மக்கள் என்கிற ஒரு யாத்திரை மேற்கொண்டு தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியின் செய்திகளை கொண்டு சென்றார். மத்திய அரசு குறித்து தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகம் வைத்து வருகிற விமர்சனங்கள் என்கிற பெயரிலே வைத்து வருகிற அவதூறுகள் அல்லது தீவிரமான தாக்குதல்கள் இவற்றையெல்லாம் அவர் வலிமையாக எதிர்கொண்டு பதிலுக்கு திமுகவை திருப்பி அடித்தார். இப்போது அந்த வேகம் குறைந்திருக்கிறதே தவிர அதன் காரணமாக அண்ணாமலையின் செயல்பாடு காரணமாக கிட்டத்தட்ட ஒரு 4% இருந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு வங்கி என்பது இன்றைக்கு தமிழகத்திலே 10%க்கும் குறையாமல் இருக்கிறது என்பது நாடாளுமன்ற தேர்தலில் மெய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பீகாரில் வீசியதைப் போல அலையாக தமிழகத்தில் பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவான சூழல் வருமா என்பது வேண்டுமானால் உடனடியாக நடக்காமல் இருக்கலாம். ஆனால் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு ஒரு தவிர்க்க முடியாத அல்லது அலட்சியப்படுத்த முடியாத ஒரு அரசியல் கட்சியாக உருப்பெற்றிருக்கிறது. சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியை விட பாரதிய ஜனதா வலிமையாக இருக்கிறது என்று சொல்லலாம்.
ஓ, அப்படியா?
ஆமாம், நிச்சயமாக. காங்கிரஸ் கட்சி ஒரு காலத்திலே மூப்பனார் காலத்திலே 20% வாக்கு வங்கி வைத்திருந்தது. இன்றைக்கு அதனுடைய நிலைமை என்ன? தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சேவகம் செய்யக்கூடிய ஒரு கட்சியாக, ஒத்து ஊதக்கூடிய ஒரு கட்சியாக காங்கிரஸ் கட்சி மாறிப்போன காரணத்தால் தேய்மானத்தை சந்தித்திருக்கிறது காங்கிரஸ் தமிழகத்தில். இன்றைக்கு தமிழகத்தில் காங்கிரசுக்கு 5 அல்லது 6% வாக்குகள் இருக்கலாம் என்றுதான் பலரும் கணிக்கிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதா 10% வாக்கு வங்கியோடு இருக்கிறது. காங்கிரஸ் கட்சிக்கு பரவலாக ஒரு சிறிய அளவில் வாக்குகள் இருக்கிறது என்பது உண்மை, நான் அதை மறுக்கவில்லை.
ஆகவே தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி மெல்ல மெல்ல ஆனால் உறுதியான வளர்ச்சியை கண்டு வருகிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு முக்கியத்துவம் தருகிறார், தமிழுக்கு முக்கியத்துவம் தருகிறார், இந்த மாநிலத்தின் வளர்ச்சியின் மீது அவர் அக்கறை செலுத்துகிறார் என்பவையெல்லாம் மறுக்க முடியாத உண்மைகள். அதே போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் வியூக வகுப்பாளர் சாணக்கியர் என்று மதிக்கப்படுகிற மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் பீகார் தேர்தல் முடிந்துவிட்ட பிறகு தமிழ்நாட்டின் பக்கம் பார்வையை திருப்புவார் என்கிற ஒரு செய்தி எதிர்பார்ப்பு இருந்தது. இப்போது அவர் அந்த கணக்குகளை தொடங்கிவிட்டார். அமித்ஷாவுடைய அரசியல் கணக்குகள், அவர் போடுகிற கூட்டணி கணக்குகள் ஆரம்பமாகி இருக்கின்றன என்று நான் கேள்விப்படுகிறேன். ஆகவே வருகிற டிசம்பர் மாதம் தமிழக அரசியலில் கூட்டணி தொடர்பான காட்சிகளில் சில மாற்றங்களை நாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் என் பார்வை.
ஓகே சார், நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே சொல்லியிருந்தாங்க பீகார் தேர்தலுக்கு பிறகு தமிழக பாஜகவினுடைய பார்வை தமிழகத்தின் மீது திரும்பும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. கூட்டணி கணக்குன்னு நீங்கள் உறுதிப்படுத்தி சொல்லியிருக்கீங்க. கூட்டணி கணக்குகளில் யார் யார் கூட வரப்போகிறாங்க என்டிஏவில்?
இல்லை, தமிழக அரசியலில் இப்போதைக்கு எந்த பக்கம் போவது என்று முடிவெடுக்காத கட்சிகளாக சில கட்சிகள் இருக்கின்றன.
ஓகே.
டாக்டர் ராமதாஸ் தலைமையிலே பாமகவினுடைய ஒரு அணி இருக்கிறது. டாக்டர் அன்புமணி தலைமையிலே பாமகவினுடைய இன்னொரு அணி இருக்கிறது.
ஓகே.
இருவரும் இணைந்தால்தான் அவர்களுக்கு உரிய மரியாதை எந்த கூட்டணியிலும் கிடைக்கும்.
ஓகே.
ஆனால் இந்த இரண்டு பேரும் இதுவரை இணைவதற்கான ஒரு சூழல் உருவாகவில்லை. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் நான் என்பதை அன்புமணி ஒப்புக்கொள்வாரானால் சமரசம் குறித்து சிந்திக்கலாம் என்று வெளிப்படையாகவே தெரிவித்திருக்கிறார். ஆகவே டாக்டர் ராமதாஸ் தேர்தல் குறித்த நிலைப்பாடு என்ன? 2026 தேர்தலில் அவருடைய நிலைப்பாடு என்ன? அன்புமணியினுடைய நிலைப்பாடு என்ன? திரு அன்புமணி அவர்கள் அவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தேர்தல் பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய திரு பைஜெயந்த் பாண்டா அவர்கள் சந்தித்து பேச்சு நடத்தியிருக்கிறார். முதல் சுற்று பேச்சு நடந்திருக்கிறது. முதல் சுற்று பேச்சு நடைபெற்றிருக்கிறது என்றாலும் கூட பாரதிய ஜனதா அணியில் இணைவதாக திரு அன்புமணி அவர்கள் இன்னமும் அறிவிக்கவில்லை. அதை போல தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் எந்த பக்கம் போவது என்கிற முடிவை இன்னமும் எடுக்கவில்லை. அதிமுக அணியில் இருந்த தேசிய முற்போக்கு திக இப்போது அந்த அணியில் இருக்கிறதா என்று தெரியவில்லை. அதிமுக அணியில் சென்ற தேர்தலில் இருந்த டாக்டர் கிருஷ்ணசாமி இப்போது அந்த அணியில் நீடிக்கிறாரா என்பது தெரியவில்லை.
பாரதிய ஜனதாவோடு ஒன்றுபட்ட பாமகவாக அந்த பாமக இருந்தது. இப்போது எந்த பக்கம் என்று முடிவெடுக்கவில்லை. ஆக இந்த கட்சிகளோடு பாரதிய ஜனதாவினுடைய தேசிய தலைமை பேச்சுவார்த்தை நடத்தும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
சார், நாங்கள் எதிர்பார்க்குற கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துகிற மாதிரி தெரியலையே சார். ஒரு பெரிய கட்சி, ஒரு மெகா கூட்டணி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது, அவங்களோட பாஜக வந்துடுவாங்கன்னெலாம் சொன்னாங்க. ஆனால் அந்த கட்சியோட பேச மாட்டீங்களா?
நீங்கள் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியதை போல ஒரு பெரிய கட்சி எங்கள் பக்கம் வரும் என்று நீங்கள் கூறுகிற கட்சி தவெக என்று நான் கருதுகிறேன், புரிந்து கொள்ளுகிறேன்.
ஓகே. ம்.
தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரோடு நேற்றைய தினம் நான் தொலைபேசியில் பேசினேன்.
ஓகே.
அவர்கள் பொதுக்குழுவிலே தாங்கள் எடுத்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என்று கூறுகிறார்கள். தவெக தலைமையில்தான் கூட்டணி, விஜய்தான் முதலமைச்சர் வேட்பாளர். இந்த இரண்டு நிலைப்பாடுகளில் மாற்றமே கிடையாது என்று அவர்கள் மிக உறுதியாக இருப்பதாக அந்த கட்சியினுடைய முன்னணி தலைவர் என்னிடம் தொலைபேசியிலே பேசுகிற போது தெரிவித்தார்.
ஓகே.
தன்னுடைய பெயரை வெளியிட வேண்டாம் என்ற நிபந்தனையோடு அவர் எனக்கு அளித்த பேட்டியில் அவர் அவ்வாறு கூறினார். இன்னொன்று, திமுகவோடும் கூட்டணி இல்லை, உறவில்லை, எதிரி என்கிற நிலையில் மாற்றமில்லை, பாஜக கொள்கை எதிரி என்கிற நிலையிலும் மாற்றமில்லை என்று அவர் சொல்லுகிறார். பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணியாக இருக்கிறது. அப்படியானால் பாரதிய ஜனதாவோடு இல்லை என்றால் அதிமுகவோடு கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கிறதா என்ற கேள்வி இயல்பாகவே எழும்.
ஓகே.
தவெக சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? அதற்கும் வாய்ப்பில்லை என்பதைப் போலத்தான் தவெக எடுத்திருக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடு அமைந்திருக்கிறது. விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர். அதை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்வாரா? ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே என்னை பொறுத்தவரை அதிமுக பாஜக கூட்டணியில் தவெக இணையாது என்பதுதான் என்னுடைய உறுதியான பார்வை. ஒரு சிலர் பாரதிய ஜனதாவை தொடர்ந்து விமர்சிக்கக்கூடிய பத்திரிகையாளர் அல்லது அரசியல் விமர்சகர்கள் என்று கூறக்கூடிய ஒன்று ரெண்டு பேர் கரூர் சம்பவம் தொடர்பான சிபிஐ வழக்கை கையில் வைத்துக்கொண்டு பாரதிய ஜனதா விஜய்க்கு அழுத்தம் கொடுக்கும் என்று கணிக்கிறார்கள். அந்த கணிப்பு பாரதிய ஜனதா மீதான அவர்களது வெறுப்பை காட்டுகிறதை தவிர அது கணிப்பு அல்ல. ஒரு வழக்கை காட்டி அவரை மிரட்ட முடியும் என்பது அபத்தமான வாதம் என்பது என்னுடைய பார்வை. அங்கே ஏற்பட்டது கூட்ட நெரிசல். அந்த கூட்ட நெரிசலுக்கு போலீஸ் உரிய பாதுகாப்பு வழங்காததும் ஒரு விசாலமான இடத்தை வழங்காததும் காரணம், முக்கிய காரணம் என்பதை நான் மட்டுமல்ல பலரும் சொல்லுகிற ஒரு குற்றச்சாட்டு.
ஓகே.
ஆகவே இந்த விவகாரத்தில் எப்படி விஜயை குற்றவாளியாக்க முடியும், பொறுப்பாக்க முடியும், அல்லது இந்த வழக்கை காட்டி எப்படி மிரட்ட முடியும்? இதெல்லாம் நடைமுறையில் சாத்தியமே இல்லாத விஷயங்கள். ஆகவே விஜய் நிர்பந்தத்துக்கு அடிபணிவார் என்று நான் நினைக்கவில்லை. அப்படி பாரதிய ஜனதா கட்சியும் இந்த மாதிரியான வழிமுறையை பின்பற்றும் என்றும் நம்ப நான் தயாராக இல்லை.
Okay sir, Modi அவர்கள் சொல்கிறாரு அந்த பீகாருடைய வெற்றி காத்து தமிழ்நாட்டிலும் வீசும்னு சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு எதிரான பல சதிகளை திமுக செஞ்சுட்டு வராங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா மெட்ரோ ரயில் திட்டம், கோவை மதுரை ரயில் திட்டத்திற்கு அவங்க அனுமதி கேட்டாங்க, மத்திய அரசு மறுத்திருக்கு. இதை வச்சே ஒரு பெரிய பரப்புரை செஞ்சு பாஜகவுக்கு எதிரான ஒரு ஆளையே இவங்க கிரியேட் பண்ணுறாங்களே.
பாரதிய ஜனதாவுக்கு எதிராக எந்தெந்த வகையில் பரப்புரை மேற்கொள்ள முடியுமோ அப்படி ஒவ்வொரு வகையிலும் திமுக செய்து கொண்டுதான் இருக்கிறது.
ஆமாம்,
ஆனால் அதற்கு உரிய பதிலை பாஜக தரப்பிலே கொடுக்கிறது. அந்த பதில் இருக்கிறது அல்லவா, அது போதுமான அளவு சென்றடைவதில்லை. அதற்கு காரணம் மீடியாவை சேர்ந்த ஒரு பகுதியினர், நான் எல்லா மீடியாவையும் சொல்ல மாட்டேன், அச்சு மற்றும் காட்சி ஊடகத்தில் குறிப்பிட்ட சில நிறுவனங்கள் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக வெளியிடுகிற செய்திகளுக்கு தருகிற முக்கியத்துவத்தை பாரதிய ஜனதா கூறுகிற மறுப்புக்கு தருவதில்லை.
சரி,
அதே போல சில தொலைக்காட்சி விவாதங்கள் ஒருதலை பட்சமாக நடத்தப்படுகின்றன. அத்தகைய காரணத்தால் பாரதிய ஜனதாவின் மறுப்புக்கு உரிய முக்கியத்துவம் கிடைப்பதில்லை. மத்திய அரசு கோவை மதுரை மெட்ரோ ரயில் நிலையங்களுக்கு இவர்கள் தயாரித்து கொடுத்த திட்ட அறிக்கை ஏற்றுக்கொள்ளுகிற வகையில் இல்லை என்கிற காரணத்தால் மறுப்பு தெரிவித்திருப்பதாகத்தான் நேற்றைய தினம் மத்திய அரசு தரப்பிலே விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஓகே
அந்த திட்டமே நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று அவர்கள் கூறவில்லை. நான் கேள்விப்பட்டது திட்ட அறிக்கை அல்லது அதனுடைய வடிவமைப்பு மாற்றி அளிக்கப்படும் பட்சத்தில் இந்த கோவைக்கு மெட்ரோ ரயில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன்.
ஓகே.
மதுரைக்கு என்ன நிலவரம் என்று தெரியாது. தமிழக அரசு என்ன அறிக்கையை சமர்ப்பித்தது, அதனுடைய ரூட் என்ன, அதற்கு தேவையான இடங்கள் இருக்கின்றதா? இங்கே நாம் பார்க்கிறோம், அண்ணா சாலை போன்ற பெரிய இடங்களிலே அதை செய்யும் போதே எவ்வளவு தூரம் சிரமங்கள் ஏற்படுகிறது, எவ்வளவு வணிக நிறுவனங்கள் பாதிக்கப்படுகின்றன என்றெல்லாம் பார்க்கிறோம்.
ம்
கோவை மதுரையிலே குடியிருப்பு பகுதிகள் வழியாக நிச்சயமாக தருகிற போது பெரிய பாதிப்பு ஏற்படும், வரைபடம் தருகிற போது. ஆகவே அதை மாற்றி அமைத்து ஏற்றுக்கொள்ள வகையில் சமர்ப்பிக்கப்பட்டால் நிச்சயமாக மத்திய அரசு பரிசீலிக்கும் என்று கூறப்படுகிறது. அது தவிர பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளும் மாண்புமிகு மத்திய ரயில்வே துறை அமைச்சருடைய கவனத்திற்கும் பிரதமருடைய கவனத்திற்கும் இந்த விவகாரத்தை கொண்டு சென்று சுமூகமான முடிவு எட்டப்படும் என்று தெரிவிக்கிறார்கள். ஆகவே பாரதிய ஜனதா குறித்து எடுத்ததற்கெல்லாம் தொட்டதற்கெல்லாம் குறை சொல்லுகிற அணுகுமுறையை தமிழக அரசு கைவிட வேண்டும். உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், ஆந்திராவிலே காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கிறது, திரு ரேவந்த் ரெட்டி தலைமையிலே தெலுங்கானாவிலே இருக்கிறது.
ம்
அந்த அரசு மத்திய அரசோடு சுமூக உறவை கையாண்டு அந்த மாநிலத்திற்கு தேவையான திட்டங்களை பெற்றுக்கொண்டிருக்கிறது. அந்த அணுகுமுறையை தமிழக முதலமைச்சர் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பார்வை.
ஓகே, சென்னைக்கு மெட்ரோக்கு ஒரு கட்டங்களுக்கு பணம் கேட்குறப்பவே கொடுக்கல, அதை போராடி தான் வாங்கினோம். இப்போ மத்திய அரசு கொடுக்குறாங்களோ இல்லையோ அதை போராடி நாங்கள் பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்கிறாங்க.
திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொய் பிரச்சாரத்திற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டை நான் சொல்ல விரும்புகிறேன். சர்வசிக்ஷா அபியான் அந்த திட்டம் இருக்கிறது அல்லவா, அதிலே அந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்கான நிதி என்று ஒரு நிதி ஒதுக்கப்படுகிறது. புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஆனால் அதற்கான நிதியை மட்டும் எங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று சொல்லுவது எப்படிப்பட்ட பித்தலாட்டமான வாதம் என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட திட்டத்திற்காக ஒரு நிதி ஒதுக்கப்படுகிறது.
ம்.
அந்த நிதியை நாங்கள் அந்த திட்டத்தை செயல்படுத்த மாட்டோம், நிதியை மட்டும் கொடுங்கள் என்று கேட்டால் அது அடாவடித்தனம் என்றுதான் அதற்கு பெயர்.
இல்லை, அது சரியான வாதமாக இருந்ததுனால தானே நீதிமன்றம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
இல்லை இல்லை, நான் சொல்லுவது நிச்சயமாக மத்திய அரசு அதற்கு உரிய விளக்கத்தை நீதிமன்றத்திலே சமர்ப்பித்திருக்கிறது.
ம்.
நீங்கள் பிற மாநிலங்கள் இந்த நிதியை ஏற்றுக்கொண்டு பெறுவதற்கு முன்வந்திருக்கின்றன. கேரளாவிலே பினராயி விஜயன் தலைமையிலான அரசே கூட அதை ஏற்றுக்கொள்வதாக அறிவித்தது. பிறகு ஆட்சிக்கு ஆதரவளிக்கக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தெரிவித்த எதிர்ப்பு காரணமாக அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட திட்டத்திற்காக நிதி ஒதுக்குகிறது என்றால் அந்த திட்டத்தை செயல்படுத்தினால்தான் நிதி தரும். மாநில அரசாங்கம் ஒரு நிதி ஒதுக்குகிறது. நான் கேட்கிறேன், உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஒரு குறிப்பிட்ட திட்டத்தை செயல்படுத்துவதற்காக நிதியை தருகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதிலே ஒரு நகராட்சி அந்த திட்டத்தை எங்களுக்கு தேவையில்லை, ஆனால் அந்த நிதியை மட்டும் எங்களுக்கு கொடுங்கள் என்று சொன்னால் மாநில அரசு கொடுக்குமா என்று நான் கேட்கிறேன்.
ஓகே
ஆகவே என்ன திட்டத்திற்காக நிதியோ அந்த திட்டத்தை செயல்படுத்தினால்தான் தருவார்கள். திமுக பொய் பிரச்சாரம் செய்கிறது என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. இப்படித்தான் நீங்கள் பொய் சொன்னீர்கள். நீட்டுக்கு நாங்கள் விலக்கு வாங்கி தருவோம், எங்களுக்கு அந்த ரகசியம் தெரியும், இப்போது சொல்ல மாட்டோம் என்று மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கிய கட்சி தான் திமுக. அந்த ரகசியம் என்ன ரகசியம் என்று நீட்டு தேர்வை ஏன் ரத்தாகவில்லை உங்கள் ஆட்சியில் கேட்டால் 2 ஆண்டுகள் கடந்து திமுக சொல்லுகிறது, நாங்கள் நீதிமன்றத்திற்கு போய் நீட்டுக்கு எதிராக வழக்கு தொடருவோம் என்று. இதுதான் நீங்கள் கூறிய ரகசியத்தின் லட்சணமா என்று திமுகவை பார்த்து மக்கள் கன்னத்தில் அறைவது போல் கேள்வி கேட்கிறார்கள். ஆனால் திமுக அதற்கு பதில் சொல்ல முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது. நீட் தேர்வை ரத்து சொல்வோம் என்று பொய் சொன்ன திமுக பாஜகவை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது.
ஓகே சார், தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் தர்றதே இல்லை, ஒரு மாற்றான் தாய் போல எங்களை தமிழ்நாட்டை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் குற்றம் சாட்டுறாங்க. அது மட்டுமே இல்லாமல் இந்த மழையில் நனைஞ்ச நெல்லுக்கு 17 விழுக்காடுலேருந்து 22 விழுக்காடாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோரிக்கையும் நிராகரிச்சிருக்காங்க.
இல்லை, இந்த நான் சொல்கிறேன், ஒவ்வொரு நிதி தரவில்லை என்றால் ஒவ்வொரு விஷயமாக போக வேண்டும்.
ம்.
நான் கேட்கிறேன், அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன். டிவி அதே போல் பத்திரிகைகளில் இருக்கக்கூடிய ஜால்ரா இதை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பிரச்சாரம் செஞ்சிட்ருக்காங்க. மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன், மாண்புமிகு மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை, இந்நாள் தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், அத்தனை பேரும் தொடர்ந்து தாங்கள் பேசுகிற கூட்டங்களில் மத்திய அரசின் வாயிலாக தமிழ்நாட்டிற்கு கடந்த 4 ஆண்டுகளாக என்னென்ன திட்டங்களுக்கு எவ்வளவு ஆயிரம் கோடி ரூபாய் நிதி கிடைத்திருக்கிறது என்று பட்டியல் போட்டு கொடுத்திருக்கிறார்கள்.
ஓகே
அதை படித்த பிறகும் உங்களை போன்ற ஊடகவியலாளர்களே மத்திய அரசு நிதி தரவில்லை என்கிற திமுகவின் குற்றச்சாட்டை திரும்பவும் கேட்பது என்பதே தவறானது என்பது என்னுடைய பார்வை.
ஓகே
ஜலஜீவன் திட்டத்தின் மூலம் எவ்வளவு கோடி நிதி கிடைத்திருக்கிறது, அதே போல வீடு கட்டும் திட்டம், பிரதமருடைய வீடு கட்டும் திட்டம் மூலம் எவ்வளவு கிடைத்திருக்கிறது, கிசான் திட்டம் விவசாயிகளுக்கு நேரடி கணக்கில் வங்கி கணக்கில் செலுத்துகிற மானியத்தின் மூலம் தமிழ்நாட்டிலே எத்தனை லட்சம் பேர் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், இது தவிர தேசிய நெடுஞ்சாலைகள் அமைப்பதிலே தமிழ்நாடு எவ்வளவு பயன்பெற்றிருக்கிறது, ரயில்வே திட்டங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அண்மையிலே தூத்துக்குடி விமான நிலைய விரிவாக்கம் கனிமொழி அவர்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தியது. இப்படி லட்சக்கணக்கான கோடி ரூபாயை 4 ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு கொடுத்திருக்கக்கூடிய நிலையில் எதுவுமே செய்யவில்லை என்பது பொய்யர்களின் முழு பொய். அதாவது 200% அல்ல, அது முழு பொய். அதாவது முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைக்கக்கூடிய முயற்சி என்பதைப் போல இருட்டடிப்பு செய்கிற முயற்சி. பாரதிய ஜனதாவுக்கு எதிராக விமர்சனம் செய்துதான் இவர்கள் ஓட்டு வாங்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஏனென்றால் இவர்களை பற்றி சுய தம்பட்டம் அடித்துக் கொள்வதற்கு எதுவுமே இல்லை. திரும்ப திரும்ப பெண்களுக்கு ஓசி பயணத்தை, அதாவது இலவசமாக பஸ் பயணம் செய்யலாம் என்று அனுமதித்திருப்பதை மட்டும்தான் சாதனையாக திமுக பீற்றிக் கொள்கிறது. வேறு என்ன செய்திருக்கிறது என்று நான் கேட்கிறேன். அதே போல அந்த இலவச பயணமே அந்த அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்தின் தோல்வியின் ஒரு சிறந்த உதாரணம் என்று நான் சொல்வேன். சாதாரண ஏழைகளுக்கு பேருந்தில் இலவச பயணம் செய்யலாம் என்று நீங்கள் அறிவித்திருந்தால் அந்த திட்டத்தை நான் வரவேற்றிருப்பேன்.
ம்
அரசாங்க ஊழியர்கள், மத்திய அரசாங்க ஊழியர்கள், மாநில அரசாங்க ஊழியர்கள், வங்கிகளிலே பணியாற்றுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் எதற்கு இலவச பணம்? எவன் வரிட்டு வரிப்பணத்திலிருந்து நீங்கள் எடுத்துக் கொடுக்கிறீர்கள்? ஆகவே இந்த அரசாங்கம் ஒரு கையால் ஆகாத நிர்வாக தோல்வி அடைந்த அரசாங்கம் என்பதுதான் என்னுடைய விமர்சனம். இதையெல்லாம் மறைப்பதற்கு பாரத பிரதமர் மீது பழி போடுவது என்பது திமுகவினுடைய செயலற்ற தன்மையின் மற்றொரு எடுத்துக்காட்டு.
ஓகே சார், நேற்று அதிமுக வந்து ஆர்ப்பாட்டத்தில் இறங்குனாங்க. என்ன ஆர்ப்பாட்டம்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். எஸ்ஐஆரில் யார் வாக்கு போடணுன்று தீர்மானிக்கிற இடத்துல திமுக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. எஸ்ஐஆர் ஆதரித்த அதிமுக இன்னைக்கு எஸ்ஐஆருக்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது எஸ்ஐஆர் என்பது பாரதிய ஜனதா ஆட்சி வந்த பிறகு நடத்தப்படுகிற அந்த தீவிர வாக்கெடுப்பு வாக்காளர் பட்டியல் சீர்திருத்த பணி.
ஓகே
பாரதிய ஜனதா ஆட்சி வந்த பிறகு நடத்தப்படுகிற பணி அல்ல. நாட்டில் இது 9வது முறையாக நடைபெறுகிறது. பொதுத் தேர்தல்கள் தொடங்கிய பிறகு 9வது முறையாக இது நடைபெறுகிறது.
ஓகே
இது 5 ஆண்டுகளோ அல்லது 4 ஆண்டுகளோ இல்லை 6 ஆண்டுகளோ அந்த கால இடைவெளியில் அவ்வப்போது நடைபெற வேண்டிய ஒன்று. ஏனென்றால் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றவர்கள் இடையில் எவ்வளவோ பேர் இறந்திருப்பார்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் இறந்திருப்பார்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் இடம்பெயர்ந்திருப்பார்கள். அவர்களுடைய பட்டியலெல்லாம் போலி வாக்காளர்களாக அல்லது திருட்டு ஓட்டு போடுவதற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை நாம் அறிவோம். அந்த EVM என்கிற எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்த பிறகுதான் இந்த திருட்டு ஓட்டு போடுவது என்பது பெருமளவு குறையக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. வாக்குச்சீட்டு முறை இருந்தபோது திருட்டு ஓட்டு என்பது சர்வசாதாரணமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே போலி வாக்காளர்கள் நீக்கப்படுவது, இறந்தவர்கள் பெயர் பட்டியலில் இருந்து நீக்கப்படுவது அவசியம் மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒரு பணி. ஆகவே பிரதான எதிர்க்கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அதை ஆதரிப்பதை நான் வரவேற்கிறேன். இன்னொன்று, திமுகவும் சரி அதிமுகவும் சரி வாக்காளர் பட்டியலிலிருந்து போலியானவர்கள் அல்லது இறந்தவர்கள் பெயரை, இடம்பெயர்ந்தவர்கள் பெயரை நீக்க வேண்டும் என்று சில ஆண்டுகளுக்கு முன் வெவ்வேறு தேர்தல் சமயத்தில் இரண்டு கட்சிகளுமே தேர்தல் ஆணையத்திடம் முறையிட்டிருக்கின்றன. ஆகவே SIR நடவடிக்கை இப்போது திமுக எதிர்ப்பது அரசியல் பித்தலாட்ட செயல் என்பது நான் பார்க்கிறேன். கள்ள ஓட்டு போடுவதற்கு இடையூறாக இருக்கும் என்று நினைக்கிறார்களா என்று தெரியவில்லை. அல்லது எதற்கெடுத்தாலும் மத்திய அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக தேர்தல் ஆணையத்தின் பணியையும் எதிர்க்கிறார்கள். இந்த SIR எதிர்த்து இவர்கள் நீதிமன்றத்திற்கு போனால் அது எடுபடாது என்பதுதான் என்னுடைய வாதம்.
ஓகே சார், என்னோட கேள்வி என்னன்னா, யாரு வாக்கு போடணும் என்று நிர்ணயிக்கும் இடத்தில் திமுக இருக்கிறது என்று அதிமுக ஆர்ப்பாட்டம் செய்கிறது. அதாவது SIR hijack பண்ணிட்டாங்க.
நிச்சயமாக அதிமுகவினுடைய சந்தேகம் நியாயமான சந்தேகம் என்று நான் பார்க்கிறேன். இன்றைக்கு ஆதாரத்துடன் அதிமுகவினுடைய வடசென்னை மாவட்ட செயலாளரும் சரி, வேறு ஒன்றிரண்டு முன்னாள் அமைச்சர்களும் சரி ஆதாரத்தோடு பேட்டி அளித்திருக்கிறார்கள். இந்த படிவங்களை திமுக காரர்கள் வாங்கி வைத்துக்கொண்டு விநியோகிக்கிற பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று. அவர்கள் அத்தனை பேருக்கும் விநியோகிப்பார்கள் எல்லா வாக்காளர்களுக்கும் என்பது என்ன நிச்சயம்? தங்களுக்கு இந்த ஓட்டில் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஓட்டுக்கள் கிடைக்காது என்றால் அந்த வீட்டுக்கு படிவங்களை கொடுக்க மாட்டார்கள். ஆகவே இதற்கென நியமிக்கப்பட்டிருக்கிற BLOக்கள் திமுகவினருடைய நிர்பந்தத்திற்கு அடிபணியக்கூடாது. அது முறைகேடான வாக்காளர் பதிவுக்குத்தான் உதவும். ஆகவே அதிமுக எழுப்புகிற ஆட்சேபம் நியாயமான ஆட்சேபம். திமுக இதில் புகுந்து விளையாடுவதற்கு பார்க்கிறது. வருவாய்த்துறையினர் போராட்டங்கள் அறிவித்தார்கள். அந்த போராட்டமே திமுகவால் தூண்டிவிடப்பட்டிருக்குமோ என்று நான் சந்தேகிக்கிறேன். அவர்களுக்கு பணிச்சுமை கூடுதலாக இருக்கிறது என்பதை நான் ஒப்புக்கொள்வேன்.
கேரளாவிலையும் திமுக தூண்டி விட்டுச்சுன்னு சொல்றீங்களா?
இருங்க, நான் சொல்லுகிறேன். பணிச்சுமை கூடுதலாக இருக்கிறது என்கிற காரணத்தால் போராட்டத்தில் ஈடுபடுவதை நாம் நியாயமான காரணம் என்று ஏற்றுக்கொள்ளலாம். எங்களுக்கு இந்த கால அவகாசம் போதாது, கூடுதலாக கால அவகாசம் வேண்டும்.
குறைவான நேரம் வேண்டும், அல்லது அசோசியேஷன்களில் உட்கார்ந்து கொண்டு இந்த வேலையை செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும். பெரிய பெரிய காலனிகளில் வீடு வீடாக போய் மாடி ஏறி இறங்க முடியாது. ஆங்காங்கே அசோசியேஷன்கள் இருக்கிறது. அங்கே டேபிள் சேர் கொடுப்பார்கள். அங்கே உட்கார்ந்து கொண்டு இந்த பணியை ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரம் செய்வதற்கு எங்களை அனுமதிக்க வேண்டும் என்கிற நியாயமான கோரிக்கைகளை அந்த அலுவலர்கள் முன்வைத்தால் அவை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஆனால் நாங்கள் இந்த பணியிலேயே ஈடுபட மாட்டோம் என்றால் உங்களுக்கு தண்ட சம்பளம் கொடுப்பார்களா என்று நான் கேட்கிறேன். வெட்டி சம்பளம் வாங்குவீர்களா? ஆஃபீஸில் பாதி நேரம் சீட்டை தேய்ச்சிட்டு இருக்கீங்க, பாதி நேரம் ஆஃபீஸ் உள்ளே இருக்கிறது இல்லை. கோட்டைக்கு போங்க, எத்தனை மணிக்கு வராங்க சீட்டில், எத்தனை மணிக்கு உட்காடுறாங்க? எனி கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போங்க, ஃபுல் டைம் சீட்டில் உட்காந்துருக்காங்களா? 10:30 மணிக்கு வருவாங்க, 11:30 மணிக்கு கேன்டீன் எழுந்திரிச்சு போயிடுவாங்க. அப்புறம் 1 மணி லஞ்சு, 1 ஹவரில் மறுபடியும் சீட்டில் வர மாட்டாங்க. 3 மணி, 4 மணி காஃபி. என்ன கதை விடுறீங்க? இவர்கள் இதை சொன்னால் உடனே கொதிப்பார்கள், அரசாங்க ஊழியர்களை அவமதிக்கிறார்கள் என்று. அரசாங்க ஊழியர்களில் பலர், மிக பெரும்பாலானோர் சின்சியராக வேலை பார்க்கிறார்கள் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் அதே போல பலர், அதாவது பெயருக்கு சீட்டில் இருக்கிறார்கள், டிராயரை திறந்து வாங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள், அதற்கு வேண்டுமானால் தயாராக இருக்கிறார்கள். ஆகவே இந்த மாதிரி சமயத்தில் வேலை பார்க்கத்தான் வேண்டும். ஆகவே இதிலே திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களை நெருக்கடி கொடுப்பது அல்லது அவர்கள் மூலம் முறைகேடாக முயற்சியில் ஈடுபடுகிறது என்கிற அதிமுகவின் விமர்சனம் நியாயமான விமர்சனம் என்று நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து கரூருக்கு பிறகு டிசம்பர் 4ஆம் தேதி அவருடைய பரப்புரையை சேலத்தில் மேற்கொள்ள முயற்சித்தார். திமுக அரசு இல்லை, காவல்துறை வந்து அதுக்கு அனுமதி கொடுக்கல. ஆனாலும் வந்து முயற்சிகளை மேற்கொள்கிறாங்க, வெவ்வேறு நாட்களில் நடத்துவாங்க. டிசம்பர் 4ஆம் தேதியிலிருந்து தன்னுடைய பிரச்சாரத்தை ரிசியூம் பண்ணுறாரு விஜய். எப்படி பார்க்குறீங்க?
டிசம்பர் 4ஆம் தேதி என்பதற்கு அனுமதி தர இயலாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றாலும் வேறு தேதி கொடுப்பார்கள்.
ஆமாம்.
திரு விஜய் அவர்களுடைய பிரச்சாரம் தமிழக அரசியலில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு அவர் மீது பழி போட்டு அவருடைய அரசியலை மங்கச் செய்துவிட முடியும் என்று சில கட்சிகள் எதிர்பார்த்திருந்தன. அந்த கட்சிகள் ஏமாற்றத்திற்கு ஆளாகி இருக்கின்றன. விஜய்க்கு மிக கணிசமான இளைஞர்களுடைய ஆதரவும் இளம் பெண்களுடைய ஆதரவும் புதிய வாக்காளர்கள் ஆதரவும் இருக்கிறது. தமிழக அரசியலில் விஜய் எழுச்சி பெற்று வருகிறார். ஆகவே அவரது செல்வாக்கை குறைத்து மதிப்பிட முடியாது விஜய். ஆனால் அதே சமயம் விஜய் இனி தனது கூட்டங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகளில் மிக கவனமாக இருக்க வேண்டும்.
ஓகே.
தொண்டர்படை உருவாக்கி வேனை சுற்றி பொதுமக்கள் நெருக்கி அடிக்க முடியாதபடி தடுப்பு ஏற்பாடுகள் செய்வதற்கு அவரும் ஏற்பாடு செய்ய வேண்டும். காவல்துறை ஏற்பாடு செய்வதற்கும் ஒத்துழைப்பு தர வேண்டும். திடல்கள் ஒதுக்கப்படுமானால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். விஜய்க்கு இருக்கக்கூடிய மக்கள் ஆதரவை கட்டுப்பாடுகள் மூலம் குலைத்து விட முடியாது. விஜய்க்கு மட்டும் கட்டுப்பாடுகள், மற்ற கட்சி தலைவர்களுக்கு கட்டுப்பாடுகள் இல்லை என்கிற சூழலை அரசாங்கம் உருவாக்குமானால் மக்கள் அதையும் கவனித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். ஆகவே எப்படியாவது நெருக்கடிகள் கொடுத்து விஜயை முடக்கி விடலாம் என்று அரசாங்கம் எதிர்பார்க்குமானால் ஏமாந்து போகும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன்.
சார், திமுக கூட்டணியில் தொடர்ந்து குழப்பங்கள் ஏற்படுறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நேற்று வந்து விசிகாவினுடைய ஜெயக்குமார் அவர்கள் பல கட்டுரைகளை எழுதியிருந்தார். பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக நிறைய கேசஸ் வந்து பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதே போல் எல்லா கட்சிகளுமே திமுகவுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று ரவிக்குமார் அவர்கள் வந்து பேசியிருக்காரு.
ஜெயக்குமார் அல்ல, ரவிக்குமார் என்று
அதே போல் வந்து கை போனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இந்த கூட்டணியை தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவிலிருந்து யாரோ ஒரு சிலர் பேசியிருக்காங்க. கை திமுகவை விட்டு போகுமா, விசிகா என்ன செய்ய போகிறது என்ற கேள்வி.
இல்லை, காங்கிரஸ் கட்சிக்குள் ஒரு சாரார் விஜய் தலைமையிலான கூட்டணியில் இணைய வேண்டும், அதிக இடங்களை பெறலாம், ஆட்சியில் பங்கு தருவதாக கூறுகிறார் என்ற கருத்தோடு சிந்திக்கிறார்கள். அவர்கள் அவ்வாறு சிந்திப்பதற்கு காரணம், கடந்த 4.5 ஆண்டுகளாக திமுக ஆட்சி அதனுடைய முழு பலன்கள், ஆட்சி அதிகாரத்தினுடைய முழு பலன்களை திமுக காரர்கள் தான் அனுபவித்திருக்கிறார்கள்.
ஓகே,
கூட்டணி கட்சிகளுக்கு எந்த காரியமும் செய்து தரவில்லை என்கிற குறையை காங்கிரஸ் கட்சியினுடைய உள்ளரங்க கூட்டத்தில் அந்த நிர்வாகிகள் பேசி பத்திரிகைகளிலேயே வெளிவந்திருக்கிறது. அதில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள் அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள். ஆகவே தவெகவுடன் போக வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இது ஒரு விஷப்பரட்சியாக இருக்கும் என்று வேறு சிலர் திமுகவுக்கு ஆதரவாக காங்கிரஸில் இருப்பவர்கள் டெல்லியிடம் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் எந்த முடிவை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை எடுக்கப் போகிறது என்று எனக்கு தெரியவில்லை. விசிகாவை பொறுத்தவரை அதிகாரத்தில் பங்கு என்று பேசுவது, பிறகு அப்படியே stalin ஐ பார்த்தவுடன் பம்மி விடுவது, இந்த அணுகுமுறையைத்தான் விசிகா கையாண்டு கொண்டிருக்கிறது.
சரி,
பட்டியலின மக்களுக்கு எதிராக அநீதி நிறைய இழைக்கப்படுகிறது என்பது உண்மை. பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அவர்கள் துன்புறுத்தல்களுக்கு ஆளாவது அல்லது படுகொலைக்கு ஆளாவது என்கிற சம்பவங்கள் அதிகரித்திருக்கின்றன. ஆனால் விசிகா இது சம்பந்தமாக தீவிரமாக குரல் எழுப்பவில்லை. வெறுமனே கருத்து பதிவிட்டால் போதாது, ஆட்சி எதிர்த்து போராட வேண்டும். அந்த போராட்டம் நடத்துகிற துணிவு விசிகாவுக்கு இல்லை. சீட்டு குறையக்கூடாது என்று நினைக்கிறார்கள். அதையாவது உரக்க பேச முடிகிறதா என்றால் அதையும் உரக்க பேசுவதில்லை. ஆகவே வேறு விதமான உதவிகள் கிடைத்தால் போதும் என்று அமைதியாக இருக்கிறார்களா என்று எனக்கு தெரியவில்லை. விசிகா கால கட்டாயத்தினால் திமுக அணியில் நீடிக்க வேண்டும் என்று விரும்புகிறது. ஆனால் என்னை பொறுத்தவரை ஒரு அரசியல் பார்வையாளராக விசிகாவும் சரி காங்கிரஸ் கட்சியும் சரி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிக அழுத்தம் கொடுக்க முடியும். ஏனென்றால் விஜய் என்கிற ஒரு மாற்று சக்தி இருக்கு. விஜயை காட்டி திமுகவை மிரட்ட முடியும். அந்த துணிவு இவர்களுக்கு இல்லை என்பதுதான் என் பார்வை.
ஓகே ஓகே சார், கடைசியாக ஒரே ஒரு கேள்வி. அதாவது தூய்மை பணியாளர்களுக்கு அந்த குப்பை வண்டியிலே உணவு எடுத்து வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பேசு பொருளாக சென்னையில் மாறி இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இது மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு செயல்.
அவர்களுக்கு ஒரு சமூக கூடத்தை போன்ற ஒரு இடத்திலே வைத்து உணவளிக்க வேண்டும். எல்லா பகுதிகளிலும் நியர்பையில் சமூக கூடம் இருக்கிறது. இன்றைக்கு நகராட்சி பகுதிகளில் சமூக கூடங்கள் இருக்கின்றன. இரண்டாவது, அவர்கள் பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு சம்பந்தமான பல்வேறு கோரிக்கைகளுக்காக தலைநகரிலே மாநகராட்சி அலுவலகம் எதிரே போராட்டம் நடத்திய போது அவர்களை மிருகத்தனமாக இந்த அரசாங்கம் கைது செய்து அப்புறப்படுத்தியது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. சமூகத்தின் ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களாக இருக்கக்கூடிய அவர்களை சமூக நீதி பேசுகிற ஒரு கட்சியினுடைய அரசாங்கம் நடத்திய விதம் என்பது மனிதத்தன்மையற்றது. ஆகவே இவர்கள் அந்த சமூகம் அந்தத்தின் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் இது குறித்து சிந்திக்க வேண்டும். ஓட்டு வாங்குகிற நேரத்தில் இவர்கள் கொடுக்கக்கூடிய 1000 ரூபாயில் மயங்கிவிடக்கூடாது. இவர்களுக்கு தகுந்த பாடம் போற்றுவதற்கு அவர்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு தான் தேர்தல் சமயம். அதை அவர்கள் அந்த நேரத்தில் அந்த பாடத்தை புகட்டினால்தான் இந்த கட்சிகளுக்கு புத்தி வரும் என்பது என்னுடைய பார்வை.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி.